ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Sharmi lifestyle. Video போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. வீடியோவை வந்து எடுத்து வச்சுருந்தேன், எடிட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை. ஸோ இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணியிருக்கேன். இது ஆல்சோ நான் ஆல்ரெடி போட்ட மீஷோவோட கண்டினியூ வீடியோ தான். இது அந்த வீடியோக்கு அப்புறம் வந்த ட்ரெஸ்ஸஸ் தான். இதுவுமே நீங்கள் நிறைய மீஷோவில் பார்த்துருப்பீங்க. அந்த ட்ரெஸ்ஸஸ் தான் உங்களுக்கு நான் ரிவ்யூ போட்டிருக்கேன். ப்ரைஸோடு உங்களுக்கு நான் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்ததுனால மட்டும்தான் நான் உங்களுக்கு வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடியுமே என்னோடய சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இதுக்கு முன்னாடியுமே நான் மீஷோவில் வாங்கின ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா வீடியோவாக போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஏதாவது ஒரு ட்ரெஸ் வாங்குறதுக்கு கூட உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஃபஸ்ட்டு ட்ரெஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான். இந்த ட்ரெஸ் நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 300க்குள்ளே தான் வந்துச்சு. 310 அந்த மாதிரி வந்திருக்கும்னு நினைக்கிறேன். வித் சாலு, பட் பேண்ட்டு கிடையாது. பேண்ட் வேணும்னா நம்ம சாண்டில் லெகின் பேண்ட்டு போட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப ரிச்சாக இருந்தது. வேர் பண்ணுறதுக்குமே ரொம்ப நல்லா இருந்தது. ஃப்ரண்ட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப நல்லா இருந்தது. இதோட கோட் நம்பருமே நான் மேலே கொடுத்துட்றேன். மீஷோவில் போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் ட்ரெஸ்ஸை வந்து பார்த்துடலாம். நெக்ஸ்ட் இந்த ட்ரெஸ்ஸு தான். இந்த ட்ரெஸ்ஸுமே நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். White with green combination, blue, அதுக்கப்புறம் பிளாக், ரெட்டுன்னு எல்லா கலருமே வந்திருக்கு. ஒயிட் வாங்கணுன்னாலே நான் கொஞ்சம் பயப்படுவேன். ஏன்னா நம்ம வந்து சேஃபாக உட்கார்றது கிடையாது, எங்கே பார்த்தாலும் போய் உட்காந்துறதுனால சேஃபாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் பயம் இருக்கும் எனக்கு. இந்த ட்ரெஸ் பார்க்குறதுக்கு நல்லா இருந்ததுன்றதுனால வாங்கிட்டேன். இதோட ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி பட்டன் வச்சு நாட் கொடுத்துருக்காங்க. க்ரீன் பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக இருந்தது வேர் பண்ணுறதுக்கே. நெக்ஸ்ட்டு இது எல்லோரும் ரொம்ப பார்த்துருக்கிற வேண்டியது. நான் நிறைய வாட்டி வாங்கணும்னு நினச்ச ட்ரெஸ்ஸை வாங்கிட்டேன் ஃபைனலாக. இதோட ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 430 ருபீஸ் வரைக்கும் வந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது. ஆஃபரில் வாங்கியிருந்தேன். பேண்ட்டு, ஷாலு மூணுமே வந்துருச்சு. வேர் பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக போட்டிருக்கிறதே தெரில, அந்த மாதிரி இருந்தது. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஃபங்க்ஷனுக்குலாம் வேர் பண்ணும்போது சிம்பிளாக ரொம்ப நல்லாயிருக்கும். ஷாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியாக மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஏதாவது ஃபங்க்ஷன் வேர்க்கு வேர் பண்ணும்போது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பாக இந்த ட்ரெஸ்ஸை நீங்கள் ட்ரை பண்ணியே ஆகணும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 2 பேண்ட் வாங்கியிருந்தேன். பலாசோ பேண்ட் நான் ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணியிருப்பேன். இது பார்த்திங்க அப்படின்னா பாவாடை மாதிரி மெட்டீரியல், இதுதான் மாடலில் தான் வந்திருக்கும். ஃபுல்லாக ஃப்ளார் ஃபுல்லாக பெருசாக இருக்கும். நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கும் உங்களுக்கு. டாப்போட வேர் பண்ணிக்கலாம், டிஷர்ட்டோட வேர் பண்ணிக்கலாம், எதோடனாலும் வேர் பண்ணிக்கலாம். நான் காம்போவில் 2 வாங்கியிருந்தேன். 310 ரூபா, 320 சம்திங் அதில் வாங்கியிருந்தேன். ரேட் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்தது. சைஸ் தான் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு, ஒரு சைஸோ 2 சைஸோ பெருசு போட்டுட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் எனக்கு இடுப்புக்கிட்டேயும் கொஞ்சம் லூஸாக இருந்தது. நான் மிஷினில் வந்து அடிச்சிட்டேன், ஃபுல்லாக பிடிச்சு அடிச்சுட்டு நான் வேர் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் போடுறப்போ கொஞ்சம் சைஸ் பார்த்து போட்டுக்கோங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
வேர் பண்ணும்போது இந்த மாதிரி தான் இருந்துச்சு. டாப்புக்கெலாம் வேர் பண்ணும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இது நான் நிறைய பேர் வந்து இன்ஸ்டாகிராமில் வேர் பண்ணுறதை பார்த்து தான் நான் இது வாங்கியிருந்தேன். இது இப்போ எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இன்னும் ரெண்டு கூட வாங்கலாம், வேறு டிசைன்லன்னு ஒரு ஐடியா இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கீங்க, லைட்டாக வந்து டாப்க்கு வேர் பண்ணணும், பட் ஆனால் லெகின் வேர் பண்ணுறதுக்கு பிடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் ஃப்ரீயாக நைட்டி மாதிரியே இருக்கணும் அப்படின்னா இந்த பேண்ட்டு தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். லெகின் பேண்ட்டுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். வீட்டில் இருக்கும்போது கம்ஃபர்டபுளாக நம்மளை வச்சுக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ.